அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜெயம் வேணுகோபால். உங்க ஜாதகத்துல சுக்கிரன் எப்படி இருக்காருன்னு பாருங்க. எப்படின்னா, சுக்கிரன் கூட எந்த கிரகம் சேர்ந்திருக்கு? எந்த கிரகம்னா, சுக்கிரனுக்கு நட்பு கிரகமா, சுக்கிரனுக்கு பகை கிரகமா, சுக்கிரனுக்கு சம கிரகமா அப்படின்னு பாருங்க. சுக்கிரன் கூட சேர்ந்த கிரகம் எந்த நிலைமையில் இருக்கு? ஆட்சியா இருக்கா, உச்சமா இருக்கா, நீசமா இருக்கான்னு பாருங்க. அதே சமயத்துல சுக்கிரனுடைய நிலைமையும் பாருங்க. இப்போ ஒரு ராசியில சுக்கிரன் நட்பான வீட்டுல இருந்து ஆட்சியாகவோ உச்சமாகவோ இருந்து சுக்கிரன் கூட சேர்ந்த கிரகம் ஆட்சியாகவோ உச்சமாக இருந்து அதுக்கு நட்பான கிரகமா இருந்தா அந்த கிரகத்தின் காரகத்துவங்கள் உங்களுக்கு அந்த தசாபுத்தி காலகட்டத்தில் அபரிதமாக கிடைக்கும். அதன் மூலமாக உங்களுக்கு பண வருவாய் உண்டு. மாறாக சுக்கிரனுடைய இணைந்த கிரகம் பாதகமாகவோ திரிசூன்யமாகவோ அஸ்தங்கமாகவோ வக்ரமாகவோ பகை கிரகமாக இருந்தால் அதனுடைய பாதிப்பு, அதன் மூலம் பண இழப்பு உங்களுக்கு ஏற்படும் என்பது பொதுவான தகவல். சுக்கிரன் கூட ராகு கேது சேர்ந்திருந்தாலும் ராகு இருந்தா பணம் எந்த வகையிலும் சம்பாதிக்கலாங்கிற எண்ணத்தை கொடுக்கும். கேது சேர்ந்திருந்தா பணத்தை பத்திய சிந்தனையே இல்லாம இருக்கும் அப்படிங்கிறத நம்ம பொதுவா தெரிஞ்சுக்க வேண்டியது. ஏன் சுக்கிரனை பார்க்கணும் அப்படின்னா, ஒரு ஜாதகத்துல சுக்கிரன் இருக்கக்கூடிய நிலைமையை அனுசரிச்சு தான் அவருடைய செல்வாக்கு, சொல்வாக்கு, மதிப்பு, மரியாதை, கௌரவம் இது எல்லாமே கிடைக்கும் என்பது பொதுவான தகவல். மற்றபடி தனிப்பட்ட ஜாதகத்தை பொறுத்து அதில் உள்ள கிரக அமைவுகளை பொறுத்து பலன்கள் வேறுபடும் என்பதை மறந்துவிடக்கூடாது. சுக்கிரன் நிலைமை ஒரு ஜாதகத்தில் நன்றாக இருந்தால் அவர்கள் வாழ்க்கை சூப்பராக இருக்கும். இவை அனைத்துமே பொதுவான பலன்கள். உங்கள் ஜாதகம்தான் உங்களுக்கு உண்டான பலன்களை தீர்மானிக்கும். நன்றி, வணக்கம்.